வணக்கம்டா மாப்பிள, தேனியிலிருந்து அண்ணன் mansoor Ali Khan அப்படியே மாற்றி மாற்றி பேசுவார். இன்னைக்கு என்ன பேசியிருக்கான்னு தளபதி விஜய் அண்ணே முட்டி வலிக்க கொச்சத்தனமாக பேசக்கூடாது. என்ன அது, நாங்களாம் உங்களுக்கு மேலே போதனே. காலையில் எந்திரிச்சா வேலைக்கு போகும்போதே என்ன பண்ணுவேன் தெரியுமா? கட்டிங்க போட்டுருவேன். ஏன்னா வேறு பிரச்சனை எல்லாம் அப்படியே வருது. என்ன வேணா சொல்கிறேன், எவனையும் ஒரே மாதிரியா பேச மாட்டேறாங்க. என்ன பேசுகிறீங்க? அன்னைக்கு என்னன்னா நீ விஜய் நேரம் கைது பண்ணி பாரு அப்படின்னு ஒரு போதையை போட்டு பேசுகிற. இன்னைக்கு என்னன்னா யார்கிட்ட காசு பார்க்குறீங்கன்னு தெரியல. நான் mansoor Ali Khan போதையில தான் பேசுவார். அவர் பெரிய அவர் ஆகாதியா ஆகாது அப்படிங்கிறாரு. அடுத்து ஒரு சீட்டை வச்சுக்கிட்டே பேசுகிறாரு. என்ன அதே பேசுகிறாருன்னு எனக்கே சிரிப்பா இருக்கு. ஒரு நடிகர்களே நடிகரை திட்டுறது நம்ம அரசியல்லதே வருது. இப்போ அரசியலுக்குள்ள எல்லாருமே நடிகர் வந்து நடிகருக்குள்ளேயே திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி வர்றாப்புல ஒரு நடிகரை மேலே ஏற்றி விடுவோம். எம்ஜிஆர் காலத்தில் எப்படி ஏற்றி விட்டாங்க மக்கள்கள். மக்களுக்கு புரிஞ்சுக்கிறோம், யாரு நடிகராக இருந்தாலும் நடிகராக பார்ப்பாங்க, நல்லது செஞ்சால் நல்லதை பார்ப்பாங்க, அரசியலில் நல்லது செஞ்சால் நல்லதை பார்ப்பாங்க. ஏன்னா அதவே நினச்சிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. எம்ஜிஆர் தப்பு பண்ணிட்டாரு, அங்கே இது பண்ணிட்டாரு நான் சொல்லிட்டு இருப்பேன். சித்திரவதை. ஏன்னா mansoor Ali Khan தானே தெளிவாக பேசி பழகினே. அதாவது எப்பயுமே வந்து யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு யாருமே முடிவு பண்ண முடியாது. அது யார் கையில் இருக்குன்னா ஒரு இந்தியன் குடிமகன் தமிழ்நாட்டுக்காரங்கள்ட்டதே இருக்குது, அவன் அவன் கையில தான் இருக்குது. என்ன மனுஷன் என்ன பார்த்து பேசுனே வேணாம்னே. நீயும் ஒரு அரசியல்வாதியாக இருந்தவன், உன்னைய பற்றி எங்களுக்கும் தெரியும்னே. தமிழ்நாட்டில் தேனி மாவட்டத்திலே வந்து போதையை போட்டு உருண்டுட்டு வீட்டுக்கு போனேன் சென்னைக்கு. ஆமாம், அதெல்லாம் திருச்சுப்பா இப்போ நினச்சி பார்த்தா சிரிப்பாக வருது. ஏன்னா வந்து காசு கூட இல்லாமல் பாவம் பஸ்ஸு கூட காசு இல்லை அவருக்கெல்லாம். அந்த வண்டியை விற்று கொடுத்து போனார். யார்? mansoor Ali Khan தானே. இந்த பதிவு பார்த்தாலுமே அவர் தெரியும். தேனி மாவட்டத்தில் அவர் காரை தண்ணி அடிச்சு தண்ணி அடிச்சு கடன் ஆகி போச்சு. அந்த காரை விற்று போட்டு போனவர் தான் mansoor Ali Khan. அதை பார்த்துக்குங்க. ரைட்டாக பேசுங்கணும்.